எனக்கு உத்தரகிரி மையானத்திலே ஓட்டு கள வேண்டும் களவான கனியான் வந்து மணிமகடம் தட்ட வேண்டும் கைவட்டி ரத்தமும் பழமும் ரணபூஜை தந்தா தான் இந்த இடத்தை விட்டு போவேன் போவேன் இல்லை என்றால் இந்த மாணிக்க வழி கையில விட்டு போவேன் என்று சொல்லு அந்த நேரத்திலே ஆதி கையிலே உத்தரகிரி மையானத்திலே ஓட்டு கள நடத்தி தெய்வ கனியானை வரவழைத்து திரைச்சிரமிலே பிறந்தவன் தெய்வக் கிணிதன் கிணிதன் மணிமகடத்தோடும் பேய்முகத்தோடும் கைவெட்டு கருவியோடும் என்ற சத்தத்திலே பிறந்த தெய்வ கடியான் மணிமகனும் தட்டி வேறுமுகம் கட்டி ஆடி ரத்தமும் பல மறு பூஜை கொடுக்க வேண்டிய பூஜைகள் வாங்கிக் கொண்டு சுழலை வருகிறார் பூலோகம் இந்த பூலோகத்தில்